வணக்கம் மக்களே, நாம் இன்றைக்கி thirukkural பார்க்க போகிறோம். 10 thirukkural பார்க்க போகிறோம். இன்றைக்கி ரெண்டாவது வான் சிறப்பு. இதில் 10 குறள் இருக்குது. 10 குறளும் அதோட விளக்கமும் பார்க்கலாம். 11வது குறள். நான் ஏற்கனவே 10 குறள் சொல்லிட்டேன். கடவுள் வாழ்த்து அறத்துப்பாலில் இப்போ பார்த்துட்ருக்கோம். அறத்துப்பாலில் முதல்ல கடவுள் வாழ்த்து இருக்குது. ரெண்டாவது வான்சிறப்பு, மூணாவது நீர்த்தார் பெருமை, நாலாவது அறன் வலியுறுத்தல். இந்த நாலுமே இருக்குது. இது பாயிரவியல்னு சொல்கிறாங்க. கடவுள் வாழ்த்து ஏற்கனவே பார்த்துட்டு அதில் 10 குறளும் பார்த்தாச்சு, விளக்கமும் பார்த்தாச்சு. பார்க்காதவங்க வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு போய் பாருங்கள். ரெண்டாவது வான் சிறப்பில் பார்க்க போகிறோம் இன்றைக்கி. அதில் 11வது குறள், வானின்று உலகம் வழங்கி வருதலால் தான் அமிழ்தம் என்றுணரற் பாற்று. வான் நின்று உலகம் வழங்கி வருதலால் தான் அமிழ்தம் என்றுணரற் பாற்று. இதுதான் குறள், 11வது குறள். இதோட விளக்கம், வான் மழையால் உலகம் நிலை பெற்று வருது, அம்மழையே வாழும் உயிர்களுக்கு அமிர்தமாகும் அப்படின்னு திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு. வான் மழையால் உலகமே நிலை பெற்று வருது, அம்மழை தான் வாழும் உயிர்களுக்கே ஒரு அமிர்தம் அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்தது 12வது குறள், துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை. துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை. இதோட விளக்கம், உண்பவருக்கு வேண்டிய உணவினை மறைமுகமாக விளைவித்து கொடுப்பதும் நேரடி உணவாக இருப்பதும் மழையே அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. உண்பவருக்கு வேண்டிய உணவினை மறைமுகமாகவும் நேரடியாகவும் உணவாக கொடுப்பது எது? மழை அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அடுத்தது 13வது குறள், விண்ணின்று பொய்ப்பின் விரிநீர் வியனுலகத்து உள்நின்று உடற்றும் பசி. விண்ணின்று பொய்ப்பின் விரிநீர் வியனுலகத்து உள்நின்று உடற்றும் பசி.
மழை பெய்யுங்காலத்தில் பொய்த்து போனால் கடலால் சூழப்பட்ட உலகில் உள்ள உயிரினங்களை பசி வாட்டி வதைக்கும். மழை பெய்யுங்காலத்தில் பெய்யாமல் போனால் இந்த கடலால் சூழப்பட்ட உலகத்தில் உயிரினங்கள் பசியால் வாடி போயிடும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது 13வது குறள். அடுத்தது 14வது குறள். ஏரின் உழாஅர் உழவர் புயல் என்னும் வாரி வழங்குன்றிக் கால். ஏரின் உழாஅர் உழவர் புயல் என்னும் வாரி வழங்குன்றிக் கால். வான்மழை வருவாய் குறையுமானால் உழவர்களின் ஏர்த்தொழில் முடங்கி போகும். வான்மழை வருவது குறைஞ்சா ஏர் தொழில் செய்கிறது முடங்கி போயிடும், விவசாயம் பண்ணுறது முடங்கி போயிடும் அப்படின்னு விளக்கம் சொல்கிறாரு. அடுத்தது 15வது குறள். கொடுப்பதும் கெட்டார்க்குச் சாய்வாய் மற்றாங்கே எடுப்பதும் எல்லாம் மழை. கொடுப்பதும் கெட்டார்க்குச் சாய்வாய் மற்றாங்கே எடுப்பதும் எல்லாம் மழை. பெய்யாமல் மக்களை கெடுப்பதும் அங்ஙனம் கேட்டவருக்கு துணையாய் நின்று காப்பதும் எல்லாமே செய்கிறது மழை அப்படின்னு சொல்லி சொல்கிறார். மழை பெய்யாமலே மக்களை கெடுக்கும், அதே சமயம் கேட்பவருக்கு துணையாய் நின்று காக்கும். இது எல்லாமே மழையினோட செயல் அப்படின்னு சொல்லி 15வது குறளில் விளக்கம் சொல்கிறாங்க. அடுத்தது 16வது குறள். விசும்பின் துளி வீழின் அல்லால் மற்றாங்கே பசும்புல் தலை காண்பு அரிது. விசும்பின் துளி வீழின் அல்லால் மற்றாங்கே பசும்புல் தலை காண்பது அரிது. வான் மழைத்துளி விழாமல் போனால் நிலத்தில் பசும் புல்லினை பார்ப்பது அரிதாகிவிடும் அப்படின்னு விளக்கம் சொல்கிறாங்க. வான் மழைத்துளி விழாமல் போனால், மழையே பெய்யாமல் போயிடுச்சுன்னா நிலத்தில் ஒரு புல்லை கூட நம்ம பார்க்க முடியாது அப்படின்னு 16வது குறள் நம்மளுக்கு சொல்லுது. அடுத்தது 17வது குறள். நெடுங்கடலும் நீர்த்தம்மை குன்றும் தடிந்தெளி தான் நல்காதாகிவிடின். நெடுங்கடலும் தன் நீர்மை குன்றும் நடிந்தொளி தான் நல்காதாகிவிடின்.
மேகம் கடலினிடத்தே நீரை எடுத்து மறுபடியும் அந்நீரை மழையாக கொடுக்காமல் போனால் நெடுங்கடல் வளமும் குன்றும். மேகம் வந்து கடலிலிருந்து நீரை எடுத்தது மட்டும் இல்லாமல் அந்நீரை மழையாக கொடுக்காம போயிடுச்சுன்னா நெடுங்கடல் வளமும் குன்றும் அப்படின்னு விளக்கம் சொல்கிறாங்க. அடுத்தது 18வது குறள். சிறப்பொடு பூசனை செல்லாது வானம் வரக்குமேல் வானோர்க்கு ஈண்டு. சிறப்பொடு பூசனை செல்லாது வானம் வரக்குமேல் வானோர்க்கும் ஈண்டு. வான்மழை பொய்த்து போனால் வானவர்களுக்கு நடத்தப்படும் வழிபாடும் திருவிழாக்களும் நின்று போகும் அப்படின்னு விளக்கம் கூட்ட சொல்கிறாங்க. வான்மழை பெய்யாமல் போனால் வானவர்களுக்கு நடத்தப்படும் வழிபாடும் திருவிழாக்களும் நடக்காது அப்படின்னு இந்த குறளில் சொல்கிறாங்க. அடுத்தது 19வது குறள். தானம் தவமிரண்டும் தங்கா வீணுலகம் வானம் வழங்காதெனின். தானம் தவமிரண்டும் தங்கா வியனுலகம் வானம் வழங்காதெனின். அகன்ற இவ்வுலகில் மழை பெய்யாமல் போனால் தானம் தவம் ஆகிய இரு அறங்களும் நடைபெறாது அப்படின்னு சொல்கிறாங்க. 20வது குறள். நீரின்று அமையாது உலகினின் யார் யாருக்கும் வானின்று அமையாது ஒழுக்கு. உலகத்தில் நீரின்றி எதுவுமே அமையாது, அதே மாதிரி வான் மழையின்றி ஒழுக்கமும் நிலை பெறாது அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அந்த நீர் நம்மளுக்கு எங்கேருந்து கிடைக்கிது? மழையால் கிடைக்கிது. அந்த மழை இல்லாவிட்டால் நம்மளுக்கு எந்த நிலையுமே நடைபெறாது அப்படின்னு சொல்லி இந்த 20வது குறள் சொல்லுது. இதில் மொத்தம் 10 குறள் இருக்குது. இப்போ நான் குறள் மட்டும் சொல்ல போகிறேன். மீண்டும் ஒரு முறை குறள் மட்டும் சொல்ல போகிறேன், 10 குறள் மட்டும். 11வது குறள். வானின்று உலகம் வழங்கி வருதலால் தான் அமிழ்தம் என்றுணரற் பாற்று. 12வது, துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை. 13வது, விண்ணின்று பொய்ப்பின் விருநீர் வியனுலகத்து உள்நின்று உடற்றும் பசி. 14வது, ஏரின் உழாஅர் உழவர் புயல் என்னும் வாரி வளங்குன்றிக்கால். 15வது, கொடுப்பதும் கெட்டார்க்குச் சாய்வாய் மற்றாங்கே எடுப்பதும் எல்லாம் மழை.
16வது, விசும்பின் துளி வீழின் அல்லால் மற்றாங்கே பசும்புல் தலை காண்பதரிது. 17. நெடுங்கடலும் தன் நீர்மை குன்றும் நடுந்தொழிலி நெடுங்கடலும் தன் நீர்மை குன்றும் நடுந்தெழிலி தான் நல்காதாகிவிடின். 18. சிறப்பொடு பூசனை செல்லாது வானம் வரக்குமேல் வானோர்க்கும் ஈண்டு. 19. தானம் தவமிரண்டும் தங்கா வியன் உலகம் வானம் வழங்காதெனின். 20. நீரின்று அமையாது உலகெனின் யார் யார்க்கும் வானின்று அமையாது ஒழுக்கு. இன்றைக்கி நம்ம 10 குறள் பார்த்துட்டோம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம், 10 குறள் பார்க்கலாம். இதே மாதிரி ஈஸியாக thirukkural தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி மக்களே.